இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மாணவனுக்கு குளிர்பானத்தில் விஷம் கொடுத்து கொன்ற மாணவியின் தாயாருக்கு ஆயுள். மூன்று ஆண்டு கால வழக்கில் காரைக்கால் நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. கனமழை பெய்தும் வீணாக கடலில் கலக்கும் தண்ணீர். உடைந்த படுகை அணையை சீரமைக்காததால் நீரை தேக்கி வைக்க முடியாத அவலம். தீபாவளி முடிந்தும் கிடைக்காத தீபாவளி தொகுப்பு பொருட்கள். ரேஷன் கடையை இழுத்து பூட்டி முன்னாள் எம்எல்ஏ போராட்டம். புதுச்சேரியில் தீபாவளி பரிசு பொருட்கள் வழங்காததை கண்டித்து அதிமுக உரிமை மீட்புக் குழுவினர் ரேஷன் கடையை பூட்டு போட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பொதுமக்களுக்கு தீபாவளி பரிசாக ரேஷன் கடையில் இலவச பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. பல்வேறு தொகுதிகளில் உள்ள ரேஷன் கடைகளில் இலவச பொருட்கள் தீர்ந்துவிட்டதால் வந்தவுடன் வாங்கிக் கொள்ளுமாறு நியாய விலை கடை ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் நெல்லித்தோப்பு தொகுதிக்கு உட்பட்ட சாரம் பகுதியில் உள்ள நியாய விலை கடையில் தீபாவளி பரிசு பொருட்கள் மற்றும் இலவச அரிசி வழங்காததை கண்டித்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம் சக்தி சேகர் தலைமையில் அதிமுக உரிமை மீட்பு குழுவினர் மற்றும் பொதுமக்கள் ரேஷன் கடையை இழுத்து மூடி பூட்டு போட்டு அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி கலைய செய்தனர். மேலும் இலவச அரிசி மற்றும் தீபாவளி பொருட்கள் வழங்கவில்லை என்றால் தொடர் போராட்டம் நடத்தப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்தனர்.
காட்டு சாவி காட்டு. இந்த பயனற்ற கடையை.
பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த பேராசிரியரை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் மத்திய பல்கலைக்கழக நுழைவு வாயிலின் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மத்திய பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த பேராசிரியர் மாதவையாவை பணிநீக்கம் செய்ய வேண்டும், போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் மீது தடியடி நடத்திய காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், மாணவர்கள் மீது போடப்பட்ட வழக்கை திரும்ப பெற வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து இந்திய கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி puducherry காலாப்பட்டு மத்திய பல்கலைக்கழக நுழைவு வாயிலின் முன்பு நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சித் தலைவர் வைத்தியலிங்கம், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சலீம் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். போராட்டம் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கூறும்பொழுது, பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த பேராசிரியரை உடனடியாக பணி நீக்கம் செய்யாமல் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக அவரை பணி நீக்கம் செய்ய வேண்டும், மாணவர்கள் மீது போடப்பட்டுள்ள வழக்கை திரும்ப பெற வேண்டும் என கேட்டுக்கொண்ட அவர், அப்படி இல்லாத பட்சத்தில் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட போவதாக எச்சரித்தார். காரைக்கால் பகுதியில் உடன் படிக்கும் மாணவியின் அம்மா குளிர்பானத்தில் எலிமருந்து கலந்து கொடுத்து மாணவன் உயிரிழந்த வழக்கில் குற்றவாளி சகாயராணி விக்டோரியாவிற்கு ஆயுள் தண்டனை அளித்து காரைக்கால் நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. காரைக்கால் நகர பகுதியான நேரு நகரில் தனியார் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வந்த ஹவுசிங் போர்டு பகுதியைச் சேர்ந்த ராஜேந்திரன் மாலதி தம்பதியினரின் மகன் பாலமணிகண்டனுக்கு தன்னுடன் படிக்கும் சக மாணவியின் தாயார் தன் மகளை விட நன்றாக படித்து முதல் மதிப்பெண் எடுப்பதன் காரணமாக பாலமணிகண்டனை கொலை செய்யும் நோக்கத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு குளிர்பானத்தில் எலிமருந்து கலந்து கொடுத்து மாணவன் பாலமணிகண்டன் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த நிலையில் குளிர்பானத்தில் எலி மருந்து கலந்து கொடுத்த சகாயராணி விக்டோரியா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இது குறித்த விசாரணையின் பேரில் காரைக்கால் நீதிமன்றம் கடந்த மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. அரசு தரப்பு வழக்கறிஞர் செல்வ முத்து குமாரசுவாமி குற்றவாளி சகாயராணி விக்டோரியாவிற்கு தூக்கு தண்டனை அளிக்குமாறு வாதாடினார். வாதத்தை கேட்டு நீதிபதி தூக்கு தண்டனை கொடுக்கும் அளவிற்கு இந்த வழக்கில் முகாந்திரம் இல்லை என தெரிவித்து சகாயராணி விக்டோரியாவிற்கு ஆயுள் தண்டனையும் இருபதாயிரம் ரூபாய் அபராதம் அளித்து அதிரடி தீர்ப்பை வழங்கினார். செல்லிப்பட்டு படுகை அணை கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு உடைந்தும் சரி செய்யப்படாததால் தற்பொழுது வீடூர் அணை திறக்கப்பட்ட நிலையில் நீர் தேக்கமின்றி வீணாக கடலில் கலப்பதாக பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளுக்கிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் வீடூர் அணையின் நீர்மட்டம் உயர்வால் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அறிவித்ததின்படி வீடூர் அணையிலிருந்து சுமார் ஐயாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழு கன அடி நீர் திறக்கப்பட்ட நிலையில் சங்கராபரணி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்து நீர் ஆர்ப்பரித்து ஓடியது. மேலும் பத்து கண்ணு அருகே உள்ள செல்லிப்பட்டு கிராமத்திற்கு பெருமை சேர்த்த வகையில் பிரெஞ்சு காலத்தில் கட்டப்பட்ட சங்கராபரணி ஆற்று செல்லிப்பட்டு படுகை அணை கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக பழுதடைந்த நிலையில் அணையின் நடுவே உடைப்பு ஏற்பட்டு சரி செய்யப்படாததால் தற்பொழுது வீடூர் அணை மற்றும் சுற்று வட்டார பகுதியில் உள்ள குளம், குட்டை நிரம்பிய நீரும் வீணாக கடலில் கலப்பதாக விவசாயிகள் மற்றும் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை இது ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த படுகை அணை சுற்றுலா தலமாக இருந்ததாகவும் puducherry மற்றும் தமிழகம் மற்றும் பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் நேரில் வந்து படுகை அணையை கண்டுகளித்து ரசித்ததாகவும் தற்பொழுது படுகை அணை உடைந்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் நேரில் வந்து ரசிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் செல்வதாகவும் மேலும் விவசாயத்திற்கு இந்த படுகை அணை நீர் சேமிப்பு மிக உதவியாக இருந்ததாகவும் தற்பொழுது நீர் சேமிப்பதற்கான வழி இல்லாததால் விவசாயம் பயிர் செய்வது பெரும் கேள்விக்குறியாகி உள்ளதாக விவசாயிகள் தெரிவித்தனர். தொடர் கனமழையால் உஷ்டேரி நீர்மட்டம் கிடுகிடு என உயர்ந்து வருகிறது. puducherry மாநிலத்தின் பெரிய ஏரியாக உள்ளது உஷ்டேரி. ஏரியில் நீர்மட்டம் முழு கொள்ளளவு உயரம் மூன்று புள்ளி ஐந்து மீட்டர் ஆகும். நேற்று முன்தினம் இரவு பெய்த தொடர் கனமழையால் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து மழைநீர் உஷ்டேரிக்கு வந்தது. இதனால் நேற்று முன்தினம் இரண்டு புள்ளி மூன்று எட்டு மீட்டராக இருந்த நீர்மட்டம் நேற்று மாலை ஆறு மணி அளவில் இரண்டு புள்ளி ஆறு எட்டு மீட்டராக உயர்ந்துள்ளது. ஒரே நாளில் ஏரியின் நீர்மட்டம் முப்பது சென்டிமீட்டர் உயர்ந்துள்ளது. இதனால் உஷ்டேரி கடல் போன்று காட்சியளிக்கிறது. தற்பொழுது வீடூர் அணை திறக்கப்பட்டு சங்கராபரணி ஆறு வழியாக வீடூர் அணை நீர் சுத்துக்கேணி படுகை அணை நிரம்பி வாய்க்கால் வழியாக உஷ்டேரிக்கு வர துவங்கியுள்ளது. இதனால் ஓரிரு நாட்களில் ஏரி முழு கொள்ளளவை எட்டிவிடும். நீர்வரத்து அதிகரித்து வருவதால் பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் லூயி பிரகாசம் தலைமையில் இளநிலை பொறியாளர் சிரஞ்சீவி மேற்பார்வையில் ஊழியர்கள் இரவு பகலாக உஷ்டேரியை கண்காணித்து வருகின்றனர். puducherry முத்தையால்பேட்டை அருள்மிகு முத்து ரட்சக மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக பூர்த்தி விழாவையொட்டி திருவீதி உலா புறப்பாடு நடைபெற்றது. puducherry முத்தையால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு முத்து ரட்சக மாரியம்மன் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் கும்பாபிஷேக பூர்த்தி விழா நடைபெற்றது. இதனை ஒட்டி நூத்தி எட்டு சங்காபிஷேகம், நூத்தி எட்டு கலச நீர் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து இரவு முத்து ரட்சக அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. அதேபோன்று விநாயகர், முருகன், ஐயப்பன் சுவாமிகளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் வைக்கப்பட்டு திருவீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுவை மாநிலம் பயன்படுத்திய கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசனை நல சங்கத்தின் மூன்றாம் ஆண்டு தீபாவளி நிகழ்ச்சி மற்றும் ஆண்டு விழாவின் நலத்திட்ட உதவி வழங்கும் விழா வில்லியனூர் எம்பி மஹாலில் தலைவர் வேல்முருகன் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. செயலாளர் திருநாவுக்கரசு நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தார். பொருளாளர் டி ஆர் முரளி என்கிற முரளி சங்கத்தினுடைய நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு விருந்து உபசரிப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தார். துணை செயலாளர் பார்த்திபன், துணை பொருளாளர் சரவணன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களை வரவேற்றார்கள். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக காவல்துறை கண்காணிப்பாளர் ரகுநாயகம், சென்னை உயர்நீதிமன்ற puducherry அரசின் கூடுதல் அரசு வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி மற்றும் மூத்த பத்திரிகையாளர் ஆர் கே ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். பின்பு சங்க உறுப்பினர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
உழவர்கரை தொகுதியில் அமமுக லாவண்யா நள்ளிரவில் மழைநீரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டு பகலில் அத்தியாவசிய பொருட்களை வாங்க வெளியே வர முடியாத மக்களுக்கு பிரியாணி வழங்கினார். புதுச்சேரியில் கடந்த இருபது இருபத்தி ஓராம் தேதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக பல்வேறு குடியிருப்பு பகுதிகள் நீரில் மூழ்கின. அந்த வகையில் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளும் மூழ்கின. இது பற்றி அறிந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யா மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நேற்று முன்தினம் நள்ளிரவில் நேரில் சென்று ஆய்வு செய்தார். மேலும் வாய்க்காலில் ஏற்பட்ட அடைப்பால் தண்ணீர் செல்ல வழியின்றி இருந்த பகுதியில் அதிகாரிகள் உதவியுடன் அடைப்பை சரி செய்து மழைநீர் வடிய நடவடிக்கை எடுத்தார். அதன் தொடர்ச்சியாக மழையால் வீடுகளில் சமைக்க முடியாமல் அவதிப்படும் மக்களுக்கு நேற்று வசந்த ராஜா தியேட்டர் பின்புறம் மூலக்குளம் அணைக்கரை வீதி, லம்பார்ட் சரவணன் நகர், புதுநகர், பாவாணர் நகர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு நேரடியாக சென்று அப்பகுதிகளை பார்வையிட்டு தனது சொந்த செலவில் தயாரிக்கப்பட்ட சிக்கன் பிரியாணியை பொதுமக்களுக்கு வழங்கினார். உழவர்கரை சட்டமன்ற தொகுதியில் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள தேர்தலை மனதில் கொண்டு பல்வேறு நபர்கள் அரசியல் பணி செய்து வருகின்றனர். அவர்கள் அனைவரும் ஆண்களே. ஆனால் அந்த ஆண்களுக்கு நிகராக அமமுக லாவண்யாவும் அரசியல் பணியில் ஈடுபட்டு பெண்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மாணவனுக்கு குளிர்பானத்தில் விஷம் கொடுத்து கொன்ற மாணவியின் தாயாருக்கு ஆயுள். மூன்று ஆண்டு கால வழக்கில் காரைக்கால் நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. கனமழை பெய்தும் வீணாக கடலில் கலக்கும் தண்ணீர். உடைந்த படுகை அணையை சீரமைக்காததால் நீரை தேக்கி வைக்க முடியாத அவலம். தீபாவளி முடிந்தும் கிடைக்காத தீபாவளி தொகுப்பு பொருட்கள். ரேஷன் கடையை இழுத்து பூட்டி முன்னாள் எம்எல்ஏ போராட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.